மகத்துவம் வாய்ந்த ஐப்பசியில் மறக்கக்கூடிய முடியாத ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னபிஷேகம். ஐப்பசி பசி, பசியால் வாடியவருக்கு உணவளி என்று சிவன் அருளிய மாதம். ஏன் இந்த மாதத்தில் சிவபெருமான் இந்த மாதிரி ஒரு கூற்றை வந்து உலகத்துக்கு சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படியிழந்த சிவபெருமான் வந்து மனிதர்கள் போன்று பிச்சை எடுத்து உணவுண்டு வாழ்வியலை எதிர்நோக்கிய காலகட்டம் அது. பிரம்மதோஷம் நீங்குவதற்காக அன்னபூரணியிடம் அன்னம் பெற்று புத்துயிர் பெற்று உலகத்திற்கு அன்னதானத்தை அருளிய ஒரு மகத்தான நன்னாள்தான் இது. எந்த உயிரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் சரி, கருவில் இருக்கும் குழந்தைக்கும் சரி உணவிட்டு மகிழ்ந்தவர்தான் இந்த ஓ நமசிவாய என்ற மந்திரத்துக்குரிய சிவபெருமான் ஆவார். ஈசன் அனைத்தையும் காப்பவர், மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அழித்து வெளியேற்றுபவர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபெருமானுக்கு ஒரு மகத்தான நாள்தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னபிஷேகம். சிவபெருமானுக்கு எத்தனையோ அபிஷேகங்கள் செய்தாலும் சிவனுக்கு மிகவும் பிடித்த அபிஷேகம் இந்த அன்னபிஷேகம் தான். அதுவும் குறிப்பாக ஐப்பசியில் வரக்கூடிய இந்த அன்ன அபிஷேகம் வாழ்க்கையில் சிறப்புக்குரியதாகவே போற்றக்கூடியது. அன்னபிஷேகத்தை சிவபெருமான் அருளிய நாள் இது என்றாலும் இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழதான் செய்யவும். இந்த நாளில் கோவிலுக்கு சென்று அன்னபிஷேகத்தில் காட்சியளிக்கும் சிவபெருமானை காண்பதும் சரி, அன்னபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை பச்சரிசி மற்றும் காய்கறிகளை கோயிலுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, இறைவனின் அருளை நீங்கள் மனப்பூர்வமாக பெற முடியும். இன்றைய நாளில் உங்கள் வாழ்வில் முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தால் உங்களால் முடிந்தவருக்கு அன்னதானம் செய்யுங்கள், ஏழை எளியோருக்கு ஆடைகள் உணவுகள் அளியுங்கள் என்பதை சிவபெருமான் உணர்த்துகிறார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போல இந்த அன்னதானத்தின் மூலம் இறைவனின் அருளை, சிவபெருமானின் அருளை நீங்கள் முழுமையாக பெற முடியும். அத்தகைய மகத்தான நாளாக தான் இந்த அன்னபிஷேகம் உள்ளது. அந்த வகையில் இன்று மாலை செவ்வாய்க்கிழமை மாலையில் தொடங்கி நாளை புதன்கிழமை 7 மணி வரைக்குமே அன்னபிஷேகத்துக்கான நாட்களாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு கோயிலிலும் இன்றோ அல்லது நாளையோ அன்னபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் செய்து பக்தர்களை மகிழ்விப்பார்கள். அன்னத்தால் சிவபெருமானுக்கு வடிவமைத்து சிவபெருமானை அலங்காரம் செய்து அபிஷேகம் நடத்தி தீபாரணை காட்டி மகிழ்விப்பார்கள். அன்னபிஷேகம் சிறப்பு குறித்து ஒரு கதையும் உண்டு. ஒரு காலத்தில் மிகப்பெரிய கஞ்சன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் வீதியில் வீட்டு வாசலில் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது பசியால் வருடிய ஒரு ஏழை ஒருவன் அவன் வீட்டு வாசலில் இருந்து பிச்சை தாயே என்றான். அதற்கு அவன் அவனை விரட்டி கொண்டு இங்கே வராதே செல் என்று கூறினான். பின்னர் என்ன யோசித்தானோ என்னவோ, திடீரென்று கை விரலை காட்டி அந்த பக்கம் செல், ஒரு கோவில் உள்ளது, அங்கே இந்த அன்னபிஷேகம் நடப்பகிறது, அங்கே போய் சாப்பிட்டுக்கொள் என்று இந்த ஒற்றை விரலை காட்டி அவனை அங்கே அனுப்பி வைத்தான். சில காலம் போனது, அவன் மடிந்து போனான். அவன் ஒரு பூத உடல் பூமியிலும் அவனது ஆன்மா மேலுலகத்திற்கும் சென்றது. யமலோகத்தில் அவனுக்கு சாதக பாதகங்கள் அடிப்படையில் சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அவனது உடலில் கைவிரலை தவிர மற்ற அனைத்து உறுப்புகளும் நரகத்திற்கும் அந்த ஒற்றை கைவிரல் சொர்க்கத்திற்கும் செல்லும்படி யமலிங்கர் உத்தரவிட்டார். பதறி அவன், ஏன் என் உடலில் எல்லா உறுப்புகளும் நரகத்திற்கும் அந்த ஒற்றை விரல் மட்டும் ஏன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஒரு கேள்வியை கேட்டான். சிரித்துக்கொண்டே சொன்னார் யமலிங்கேஸ்வரர். சொன்னார், இங்கே பாருங்கள், உலகத்தில் மிகப்பெரியது கொடியது பசிதான். அந்த பசியை போக்குவது என்னென்னால் அன்னம்தான். அந்த அன்னத்திற்காக ஏங்கி வந்த ஒருவருக்கு உன் உடல் உறுப்புகளில் அந்த ஒற்றை விரல்தான் வழிகாட்டியது. நீ காட்டிய திசையில் சென்ற அவனுக்கு வயிறார உணவு கிடைத்தது. வாழ்த்தினான். உனக்கு அந்த ஒற்றை விரல் இன்றைக்கு புண்ணியத்தை தேடிக்கொண்டது. உன்னால் அந்த புண்ணியத்தை அந்த ஒற்றை விரல் தேடிக்கொண்டது. அதனால் இந்த ஒற்றை விரலை பொன் விரலாக மாற்றி நான் சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன், நீ நரகத்துக்கு செல் என்று சொன்னாராம். அந்த ஒற்றை விரல் செய்த காட்டிய திசை அன்னதானம் நடந்த ஒரு திசையாகும். அந்த ஒரு விரல் அவன் பசியை போக்கியது என்றால் அவன் முழு மனதும் இறைவனின் லயத்தில் இருந்து அன்னதானத்துக்கு வழிவகுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்தால் முழு சொர்க்கத்திற்கு நாம் சென்றிருக்கலாமே என்று அன்றைய தினம் யோசிக்க ஆரம்பித்தான். ஒரு ஒற்றை விரல் செய்த ஒரு புரட்சியை சிவன் அன்றே நிகழ்த்தி காட்டினார். தன்னை நம்புபவர்களும் சரி நம்பாதவர்களும் சரி அன்னதானம் செய்யுங்கள் என்பதுதான் சிவனின் நிலைப்பாடாகும். அன்னபிஷேக தரிசனம் வாழ்க்கையில் செல்வத்தை சேர்க்கும், மன மகிழ்ச்சியை கொண்டு வரும், குடும்பத்தில் குழப்பத்தை நீக்கும். கோயிலுக்கு செல்லுங்கள், அன்னபிஷேக நாயகனை தரிசனம் செய்யுங்கள்.